அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். வழக்கமாக பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த இந்த எச் ஆர் ராஜா அவர்கள் தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களை பார்த்து Thirumavalavan ஒரு தீய சக்தி அப்படின்னு முப்பொழுதும் கதறிக்கொண்டே இருப்பார். அந்த வரிசையில் தற்போது ஈரோட்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி அப்படின்னு ஒரு ஒன்றரை நிமிஷம் இடைவிடாமல் கதறு கதன் கதறி இருக்கார். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு தீய சக்தியா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. இது குறித்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் Thirumavalavan அவர்கள் கிட்ட போய் பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கும் போது அதற்கு அவர் அற்புதமாக ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார். அதை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தி தான், அதை Vijay சொல்ல வேணாம், நானே சொல்றேன். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் தீய சக்தி அப்படின்றத நம்ம முதல்ல சொல்லிடணும் இல்லையா? அதற்காக சில விடயங்கள். அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் பாராளுமன்றத்தில் சட்ட அமைச்சராக இருக்கும்போது முதன் முதலாக அவர் யோசித்து அவர் சிந்தித்து ஒரு இயற்றிய சட்டம் என்றால் ஹிந்து கோட் பில். அதாவது இந்து பெண்களுக்காக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய விடுதலைக்காக அவர் கொண்டு வந்த பில்லு தான் ஹிந்து கோட் பில். அதுல என்ன அவர் யோசிச்சு அந்த சட்டமாக கொண்டு வர்றாருன்னா, சாதி ரீதியாக, மத ரீதியாக, வர்க்க ரீதியாக பல விஷயங்களில் இந்த மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பெண் என்ற ஒற்றை காரணத்திற்காக எல்லா சாதியும் மதமும் எல்லா விஷயத்திலும் ஆண்கள் மத்தியில் பெண்கள் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கான சுயமரியாதை விடுதலை ரொம்ப முக்கியம் அப்படின்னு யோசிச்சு ஹிந்து கோட் பில்ல பெண்களுக்கு சொத்தில் பங்கு உண்டு, பங்குரிமை உண்டு அப்படின்னுட்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்துல அந்த பில்ல பாஸ் பண்ணலாம்னு நினைக்கும் போது இந்த பார்ப்பன இந்து தர்ம சனாதன கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, புரட்சியாளர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்டத்தை அன்றைக்கு அவர்கள் நிறைவேற்றவில்லை. அதற்கப்புறமா அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அமைச்சராக அவர் பதவியே வகிக்கவில்லை. அதோட அவர் வெளியில வந்து சொன்ன ஒரு வார்த்தை, ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் வருவான், அந்த தலைவன் இந்த சட்டத்தை நிறைவேற்றுவான் அப்படின்னு ரொம்ப கோபமாக பேசிவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கடந்து போய்விடுகிறார். காலங்கள் உருண்டு ஓடுகிறது. தமிழகத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வருகிறார். பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு உரிமை அப்படி என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். அப்போ இந்த பார்ப்பன சனாதன இந்த சங் பரிவார் கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கலைஞர் அவர்களையும் கண்டு அஞ்சுகிறது, பதறுகிறது. இன்றைக்கு அந்த சட்டம் இந்தியா முழுமைக்கும் இருக்கிறது. இது உண்மையா இல்லையா? மனசாட்சியை தொட்டு நேயர்கள் இங்கே பதிவுகளை போடவும். அப்போ இந்த பார்ப்பன சனாதன தர்மத்தை எதிர்த்து பெண்களுக்கு சுயமரியாதையும் அவங்களுக்கான அந்த மதிப்பும் வர வேண்டும் என்றால் சொத்தில் சம பங்கு உண்டு என்று சொன்ன அம்பேத்கரையும் திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த சட்டத்தையும் தீய சக்தி அப்படின்னு Vijay சொல்றாரா அப்படி என்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. அப்படி என்றால் Vijay க்கும் பார்ப்பன சங் பரிவார் கூட்டத்திற்கும் திமுக தீய சக்தி தான். அப்போ புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து இழிவுபடுத்திய அந்த பார்ப்பன கூட்டத்துக்கு சரியான பாடம் புகட்டியவர் கலைஞர் அவர்கள். அதாவது கல்வின்னு கேட்டா காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு சொன்ன இந்த பார்ப்பன கூட்டத்தை எதிர்த்து கல்வியை கட்டாயமாக்கியவர் கலைஞர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா அவர்கள், பெரியார் அவர்கள், காமராஜர் அவர்கள், இப்படி பல போராளிகள். ஆனால் இந்த Vijay வந்து இந்த திராவிட இயக்கம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தது, என்ன நன்மைகளை உண்டாக்கியது அப்படி என்பதை கொஞ்சம் கூட யோசிக்காம பாஜக ஏவி விட்டதின் அந்த விளைவின் காரணமாக இன்றைக்கு திமுகவை பார்த்து தீய சக்தி அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படி என்கிற ஒரு மாபெரும் அந்த சட்டத்தை கொண்டு வந்த திராவிட அரசு. இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் அப்படியே இப்ப வந்த உடனே செஞ்சிடல. அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரில் ஆரம்பித்து, அயோத்திதாச பண்டிதரில் ஆரம்பித்து, ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் ஆரம்பித்து இப்படி பல தலைவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடவுளை பார்ப்பனர்கள் தங்கள் வசம் வைத்துக் கொண்டு, மதத்தை வைத்துக் கொண்டு, சாதி பிரிவினையை வைத்து மக்களை அதாவது துண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதாவது பார்ப்பனர்கள் மட்டும்தான் கோயிலுக்குள்ள போய் அர்ச்சனை செய்யலாம் அப்படி என்கிற ஒரு வழக்கத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அது இருக்கக்கூடாது. அனைத்து சாதியிலும் அனைத்து மக்களும் போய் கடவுளை பார்க்கணும், கருவறைக்குள்ளேயும் போகணும் அப்படி என்று ஒரு மிகப்பெரிய போராட்டம் அம்பேத்கரில் ஆரம்பித்து அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த சூழ்நிலையில் தான் இன்றைக்கு திராவிட அரசு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம், நீ எந்த கடவுளை தூரமா நின்று பார்க்கணும்னு சொன்னையோ அந்த கடவுளை தொட்டு அர்ச்சனை செய்யலாம் அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. இது திராவிடம் செய்தது, திமுக செய்தது. இதற்கு விடுதலை சிறுத்தைகளுடைய மிகப்பெரிய போராட்டங்கள் இருக்கு. அண்ணன் திருமாவினுடைய போராட்டம், அதாவது சங் அதாவது சங் பரிவார் கூட்டத்தை ஓட ஓட விரட்டுகிற தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் என்றாலே பார்த்து கதறுகிற அளவுக்கு இந்த சங்கிகளை அடக்கி ஒடுக்கி வைத்திருக்கிற ஒரு தலைவனாக அண்ணன் திருமா இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் ரொம்ப வேறுபாடுகள்லாம் கிடையாது. இருவருக்கும் தலைவர் பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவர்களுடைய சித்தாந்தங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல வேறுபாடுகள் இருக்கும். அப்போ இந்த Vijay பொத்தாம் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால், அரசியல் அறியாமையால் தீய சக்தி அப்படின்னு சொன்னா தற்குறி அப்படின்னு நம்ம ஒரே வார்த்தையில சொல்லிட்டு கடந்து போவதை தவிர நமக்கு வேற விஷயம் எதுவும் தெரியல. இந்த ஐயாசாமி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திருமலை Vijay, அதாவது அவருக்கு இன்னும் சில விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது மேடையில ஏறி நின்னுக்கிட்டு இந்த Vijay எட்டு நிமிஷம் பேசினா, ஒன்பது நிமிஷம் பேசினா, இதெல்லாம் ஏன் கணக்கு எடுக்கிறீங்க, நான் பேசுறது மட்டும் பாருங்க. உட்காந்து நீ பேசுற அந்த பத்து நிமிஷமா இருந்தாலும் இருபது நிமிஷமா இருந்தாலும் உட்காந்து பார்த்தா உள்ள ஒரு கண்டென்ட் இல்ல ராஜா. நாங்க அதனாலதான் நாங்கள் விமர்சனம் செய்யறோம். Vijay க்கு அரசியல் பேச தெரியவில்லை, அரசியல் தெரியவில்லை, அவர் பாஜகவை விமர்சிக்க பயப்படுகிறார், தொடர் நடுங்கிறாரு. Vijay பார்த்து கேட்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களை பார்த்து பயமா, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகளுக்கு எங்களை பார்த்து பயமா அப்படின்னு கேக்குறீங்க. நாங்க உங்களை திருப்பி கேட்கிறோம், நீங்கள் இந்த நூறு நாள் அந்த மகாத்மா காந்தியினுடைய பேரால் தாங்கி கொண்டிருக்கிற நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு குறித்து உங்களுடைய அரசியல் பார்வை என்ன? திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றாமல் தடுத்தார்கள் அல்லவா, தமிழக அரசு தடுத்து தமிழ்நாட்டில் கலவரம் வராமல் காத்தார்கள் அல்லவா? அதில் உங்க அதாவது இந்த பக்கம் நிற்கிறியா இல்ல அந்த பக்கம் நிற்கிறியா? கவின் ஆணவ படுகொலைகள் எத்தனையோ ஆணவ படுகொலை, அதுக்கப்புறம் எவ்வளவு வந்துருச்சு. ஆணவ படுகொலை குறித்து உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? எதையாச்சும் ஒண்ணு சொல்லி தொலையா, ஏதாச்சும் வாய் திறந்து பேசு. நீ பாஜகவை பேரை சொல்லி விமர்சிக்க உனக்கு தெம்பு திராணி எதுவுமே இல்ல. கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் காவு வாங்கிட்டு பனையூருக்கு தொடை நடுங்கி ஓடி போய் உள்தாப்பால் போட்டுக்கிட்டு புது பொண்ணு மாதிரி உட்கார்ந்து இருந்துட்டு பாஜக உன்னை காப்பாற்றிய பிறகு இன்னைக்கு வெளியில வந்திருக்கிற நீ எவ்வளவு பெரிய கோழை தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய வடிகட்டிய கோழை.
Vijay க்கு அந்த அரை மணி நேரம் தான் பேச முடியும். அதுக்கப்புறம் அதுலயும் கண்டென்ட் எதுவும் இருக்காது. ஈரோட்ல மஞ்சளை பத்தி பேசணும், பெரியாரை பத்தி பேசணும். மஞ்சள் குறித்து ஏதாவது அறிவுத்திறன் இருக்கா Vijay க்குன்னா ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்திலேயே ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சளுக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்கு. அதில் இருக்கிற அந்த அமிலத்தின் மூலம் கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு அரிய வகை மஞ்சள் அது. அந்த குறியீடெல்லாம் இவருக்கு என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற அந்த பொருளாதார அந்த அந்த மோதல், அதனுடைய முரண்பாடாக இன்னைக்கு மஞ்சள் வணிகம் எல்லாம் குறைஞ்சு போச்சு. இதுக்கும் முதலமைச்சருக்கு என்னடா சம்பந்தம்? என்னையா சம்பந்தம்? நீங்க கேட்க வேண்டியது ஒன்றிய அரச கேட்க திராணியற்ற Vijay, ஒன்றிய அரசுக்கு குடைபிடிக்கிற இந்த Vijay தமிழ்நாட்டுக்கு ஆட்சிக்கு வந்து என்ன கிழிக்க போறீங்க? இந்த தத்தூர் கூட்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு நேத்துக்கு இருபது லட்ச ரூபா ஜஸ்ட் மிஸ்ஸுங்க. கொஞ்ச நேரத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஏறிட்டான், முடிஞ்ச வரைக்கும் ஏறி அந்த உச்சியில போய் நின்னுட்டான். கொஞ்சம் கவனிக்காம இருந்தா கீழே விழுந்திருப்பான். தமிழ்நாடு அரசு ஒரு பத்து லட்சம் கொடுத்திருக்கும், இவன் பங்குக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்திருப்பாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு மிஸ்ஸிங். இந்த கூட்டத்துக்கு அனுப்புறதே அந்த தற்கூரிகளை இதுக்கு தான் அனுப்புறாங்க, வீட்டுல இருந்தே அனுப்பி வைக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இவன் மிஸ்ஸிங்கா? அடுத்து இன்னொன்னு, இது என்ன ரகம்னே தெரியல. இதை தந்தி டிவிக்காரன் பேட்டி எடுத்து போட்டு ட்ரோல் பண்றான். அரசியல்னா என்ன அப்படின்னு தெரியாத மிகப்பெரிய தற்கூரி கூட்டம். அதாவது கேக்குறாங்க, நீங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னா, ஓட்டு போடுவது ஜனநாயக உரிமை, கடமை, அதை சொல்லலாம், சொல்லாமலும் போடலாம். நான் Vijay க்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்றேன், அது உன்னுடைய உரிமை. நீ எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு இருக்கு, அந்த ஒன்பது ஓட்டும் போடலைன்னா சோத்துல விஷம் வச்சு கொன்றுவேன்னு சொல்றியே, இப்படிப்பட்ட கொலைகார சைக்கோ கூட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் இந்த தற்கூரி Vijay அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். Vijay யால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து இந்த தமிழ்நாடு அரசு எதிர்கால இளைய சமூகத்திற்கு நேர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்தவுடன் பொட்டியை உடைச்சு என்னதுக்கு அப்புறமா திமுக கூப்புல உட்காருதா இல்ல தவெக கூப்புல உட்காருதான்னு பார்க்க தான் போறீங்க. ஆனா திமுக திமுக கூட்டணி தோல்வி அடைந்தால் கூட மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி போராடும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கும் போது வீட்டுல எழவு வந்தா பணத்தை எடுத்து பனையூருக்கு வா, தொழிலாளர் பிரச்சனையா எல்லாம் பனையூருக்கு வாங்க, எல்லாத்தையும் பனையூருக்கு வர சொன்னா இது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay முதலமைச்சர் ஆனார்னா தமிழ்நாடு அரசு மொத்தமா பனையூருக்கு மாற்றப்படுமா? பைத்தியகாரத்தனமா இருக்கு Vijay செய்கிற அரசியல். ஆனால் Vijay க்கு தெரியும், நம்ம பருப்பு இங்க வேகாது, நம்மளால ஆட்சிக்கு வரவும் முடியாது. ஆனால் திமுகவுக்கு ஒரு சின்ன சேதாரத்தை ஏற்படுத்தலாம், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகளை கொஞ்சம் அசைச்சு பார்க்கலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சமூக நீதி அந்த கோட்பாட்டின்படி அவர்களோடு ஒத்து இயங்கிக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி அண்ணன் திருமா போன்ற தலைவர்கள் இருக்கும் வரை, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கும் வரை, காங்கிரஸ் கட்சி இருக்குமா இருக்காதான்னு அவங்களுக்கே தெரியல. சரி, அதை விட்டுருங்க. இவை அதாவது விடுதலை சிறுத்தையும் கம்யூனிஸ்டுகளும் இருக்கும் வரை திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால் அசைத்து அல்ல, ஆட்டி அல்ல, அப்படி சும்மா தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சி என்பதும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சி என்பதும் சரி, இவை எல்லாம் மக்களுக்காக போராடுவதற்காக இந்த மண்ணில் தோன்றி இன்றளவும் போராடி கொண்டிருக்கிற ஒரு இயக்கம்.
அதனாலதான் அண்ணன் திருமா அவர்கள் சொன்னாங்க, என்னங்க திமுக தீய சக்தி, தவெக தூய சக்தி அப்படின்னு சொல்லி Vijay அவர்கள் பேசியிருக்கிறாருன்னு கேட்டப்போ அண்ணன் திருமா அவர்கள் அழகா சொன்னாரு, Vijay க்கு எழுதி கொடுக்குறவன் சரியில்லை, முதல்ல அவனை மாத்தணும், அது வேற விஷயம். அடுத்ததாக Vijay க்கு அடுக்குமொழியில் பேச யாரோ எழுதி கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு ரொம்ப சிம்பிளா அப்படி லெப்ட் ஹேண்டால இல்ல லெப்ட் லெக்கால டீல் பண்ணிட்டு போயிருக்காரு அண்ணன் Thirumavalavan அவர்கள். அண்ணன் Thirumavalavan அவர்கள் இருக்கிற அந்த கூட்டணி ஏன் வலிமை பெறுகிறது அப்படி என்றால் அவருடைய அரசியல் பார்வை, அவர் பறந்து விரிந்து பார்க்கிற விதம், எந்த விஷயத்துக்கும் கருத்து சொல்லாமல் அவர் ஒதுங்கி போனதில்லை, ஓடி போனதில்லை. மக்களுக்கு பிரச்சனைனா கலவரம் நடக்குதுன்னா அந்த இடத்துக்கு மத்தியில போய் நின்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க நினைக்கிற முதல் ஆள். அப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழ்நாடு முழுக்க பறந்து விரிந்து தன் கிளைகளை கொண்டிருக்கிற அமைப்பை கொண்டிருக்கிற ரொம்ப கட்டமைப்புள்ள ஒரு கட்சி என்பதை அண்ணன் திருமா அவர்கள் தருமபுரியில் நடந்த ஒரு திருமணத்தில் ரொம்ப வெட்ட வெளிச்சமாக பேசி, விடுதலை சிறுத்தைகள் அந்த அமைப்போடு இணைந்து நம்முடைய வெற்றியை ஈட்ட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டு, திமுகவும் சரி விடுதலை சிறுத்தை கட்சியும் சரி அதனுடைய கூட்டணி கட்சிகள் இன்ன பிற இருக்கிற கட்சிகள் எல்லாம் வெற்றியை தேடி மக்களை தேடி அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் Vijay இந்த உதிர்ந்து போனது, நசுங்கி போனது, இதையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச உடனே Vijay பிரஸ் மீட் கொடுக்குறாரோ இல்லையோ, பனையூர்ல இருந்து ஒரு வீடியோ மட்டும் போடுவார். அதாவது வந்த வேலை முடிஞ்சது, நான் வந்து படம் நடிக்க போறேன், தற்கொலை தம்பிகள் நண்பா நம்பீஸ், தயவு செய்து அவங்க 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 வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நிச்சயம் சொல்லுவார். அந்த அதாவது Vijay வாயாலே சொல்லியிருக்காரு, இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங்க்கு போகும்போது அவர் பேசின பேச்சு, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு போறேன் ஷூட்டிங்க்கு, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு அந்த கிளிப்ஸை எடுத்து வச்சிருக்கேன். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்ச உடனே அது மிகப்பெரிய வைரலாகும், ட்ரெண்டாகவும் ஆகும். ஏன்னா Vijay ஒரு தற்குறி, Vijay ஒரு தொடை நடுங்கி, Vijay மக்களுக்காக போராட வந்தவர் அல்ல, மக்களின் உயிரை எடுக்க வந்த ஒரு யமன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா Vijay போற இடமெல்லாம் வெறும் பணமா தான் உழுது, யமன் போற இடத்துலதான் பணம் விழும். ஆனா இப்ப Vijay போற இடம்லாம் பணமா விழுது. இப்போ இந்த ஈரோட்ல கூட பாத்தீங்கன்னா Vijay யினுடைய கூட்டத்திற்காக வந்த ஒரு பைக்ல வந்த ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிருக்காரு. Vijay நடக்கிற கூட்டத்துல ஒரு இழவாச்சு உழாம கூட்டம் நிறைவு பெறாது அப்படி என்பதை தொடர்ச்சியாக அவங்க ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. இதுல வேற இந்த ஆ அதாவது யார் அது, அவன் பேரு ஆதவ் அர்ஜுன். ஐயோ அவன் ஒரு வளர்ந்து கெட்டவன், பெரியார்னு சொன்னா எழுத தெரியுமான்னு கேட்கறான். ஆனா அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறான், ஐயோ அவன் தமிழ்ல தீய வைக்க அப்படின்ற மாதிரி. எல்லா தமிழும் செந்தமிழா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் தமிழ் ஓரளவுக்கு உச்சரிப்பு சரியா இருக்கணும். இவன் என்னவோ நாக்குல வசம்ப தடவுறதா வேற எதனா எடுத்து தடவுறதுனா தெரியாத அளவுக்கு பேசுற இந்த அடிமுட்டாள்களை வைத்துக் கொண்டு இந்த தேரை இழுத்து நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்ப்பன சங் பரிவார் கூட்டத்துக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமே தவிர திராவிட முன்னேற்ற கழக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த கூட்டணி வெற்றியை ஒருபோதும் உங்களால் தடுக்க முடியாது. நீங்கள் கடைசி வரை கதறிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படி என்று கூறி இந்த நேரத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் உள்வாங்கி இருக்கிற அண்ணாவையும் கலைஞரையும் நேசித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சமூக நீதி கோட்பாடை பற்றி தீய சக்தின்னு சொன்னா, ஆமாம், பார்ப்பனர்களுக்கு, சங் பரிவார் கூட்டத்திற்கு, சனாதனத்திற்கு அவர்கள் வைத்திருக்கிற அந்த சூழ்ச்சிகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தீய சக்தி திமுக தான், தீ விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இவர்கள் தான் இந்த மக்கள் சுதந்திரத்திற்காக, மக்கள் விடுதலைக்காக இன்றைக்கு வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தற்கொலை கூட்டங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழிப்போடு மக்கள் இருக்கிறார்கள், வாக்களிப்பார்கள். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆப்பும் வைப்பார்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு என்று கூறி, திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கூட்டணி அசைக்க முடியாத கூட்டணி, வெற்றி கூட்டணி. இது புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழறிஞர் கலைஞரையும் சிந்தனைகளை உள்வாங்கி இருக்கிற இந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.